எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வோம் 3.
மாணவர்கள் முன்னி, தொடரி மற்றும் இடைப்பட்ட எண் ஆகியவற்றை தெரிஞ்சுக்குவாங்க. முதல்ல அரும்பு நிலை மாணவர்கள் எண் பதக்கங்களை அணிஞ்சுக்கிட்டு 1 முதல் 9 வரையிலான எண்கள்ல முன்னி, தொடரி, இடைப்பட்ட எண்ணை கற்றுக் கொடுக்கும் விதமா செயல்பாடு அமைக்கப்பட்டிருக்கு. மொட்டு மற்றும் மலர்நிலை மாணவர்களுக்கு ஈரிலக்க, மூவிலக்க எண்களை பயன்படுத்தி முன்னி, தொடரி, இடைப்பட்ட எண்ணை கற்றுக் கொடுக்கும் விதமா செயல்பாடு அமைக்கப்பட்டிருக்கு.